Hi everyone, welcome to We Learn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants. அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸோட ஃபர்ஸ்ட் சம், ஃபர்ஸ்ட் சம்மோட தேர்ட் சப்டிவிஷன் அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்கன்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? Test for consistency if possible, solve the following system systems of equations by rank method. Okay, இப்போ ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி நம்மள என்ன பண்ண சொல்றாங்க? கன்சிஸ்டன்சி வந்து செக் பண்ணிட்டு கன்சிஸ்டண்டா இருந்துச்சுன்னா நம்மள என்ன பண்ண சொல்றாங்க? சால்வ் பண்ண சொல்றாங்க அந்த சிஸ்டம் ஆஃப் லீனியர் ஈக்குவேஷன்ஸை. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம எப்படி சால்வ் பண்றது? ஓகே, இப்போ நம்ம நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? ஃபர்ஸ்ட் நம்ம ரேங்க் மெத்தடில் நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? கன்சிஸ் கன்சிஸ்டன்சி செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னு ஒன்று எழுதுவோமா? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிட்டு அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? எக்லான் ஃபார்ம் கொண்டு வர வைப்போமா? கொண்டு வந்துட்டுக்கு அப்புறமா ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக இருக்கா இல்லையான்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாகவே. ஓகேவா? இப்போ போடலாமா? இப்போ பாருங்க, இப்போ இந்த தேர்ட் சப்டிவிஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த தேர்ட் சப்டிவிஷனில் மொத்தம் த்ரீ ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. One two three. இந்த த்ரீ சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம எழுத வேண்டியது ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுத போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ பார் பி அப்படி தான் நம்ம எழுதுவோம். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எழுதுவோம்? எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ், அப்புறம் ஒய்யோட கோஎஃபிஷியன்ஸ், நெக்ஸ்ட் ஜெட்டோட கோஎஃபிஷியன்ஸ். ஓகேவா? அன்னோன் வேரியபிள்ஸோட கோஎஃபிஷியன்ஸ் தான் எழுதணும் ஒவ்வொரு காலம்லையும். அப்போ டூ, இந்த இடத்துல எதுவுமே இல்லை, அந்த இடத்துல ஒன் இருக்குன்னு அர்த்தம். இந்த இடத்துலயும் ஒன் இருக்கு, இந்த இடத்துலயும் ஒன் இருக்கு. ஓகேவா? இங்கேயும் ஒன் இருக்கு, இங்கேயும் ஒன் இருக்கு. அப்போ இது வந்து டூ எக்ஸ் ஒன், இது த்ரீ. ஓகேவா? இங்கே டூ இருக்கு, இங்கே ஒன் இருக்கு, இங்கே த்ரீ. இங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் காலம் ஒய்யோட coefficients two minus one one, ஜெட்டோட coefficients one one two. ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கான்ஸ்டன்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு காலம்ல எழுதணும். ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஒன் ஃபோர். ஓகேவா? கான்ஸ்டன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு காலம்ல எழுதியாச்சு. இப்போ நம்மளுக்கு இந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கா? இப்போ இந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கிடைச்சிச்சா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம்ல ஃபர்ஸ்ட் எலமெண்ட் வந்து ஒன்னா இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். ஏன் ஏன் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி இருந்துச்சுன்னா நம்மளால ஈஸியாகவே எக்லான் ஃபார்மை கொண்டு வர முடியும், கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். ஓகேவா? காம்ப்ளெக்ஸான ஈக்குவேஷன்ஸ் வேண்டாம், நார்மலாகவே நம்மளால கொண்டு வர முடியும். அதனால ஒருவேளை ஃபர்ஸ்ட் காலம்ல உங்களுக்கு ஒன் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த அந்த த்ரீ ரோஸில் எந்த ரோவுக்கு ஃபர்ஸ்ட் எலமெண்ட் ஒன்னாக இருக்கோ அதை நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஒன்னே இல்லை அப்படின்னா காமனாக எடுக்க முடியுமா, டிவைட் பண்ண முடியுமான்னு பாருங்க. அப்படியும் பண்ண முடியலன்னா நார்மலாக எப்படி இருக்கோ அப்படியே எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரோ ஒன்னு ரோ டூ கூட இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏன்? ஏன்னா இங்கே ஒன் இருக்கு, இந்த ஒன்று நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரோவில் வரணும். ஓகேவா? அதனால நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இந்த ரெண்டு ரோஸையும் நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஓகேவா? Row one interchange by row two. இப்போ இன்டர்சேஞ்ச் பண்ண நம்மளுக்கு என்ன ஆகும், ரோ ஒன்னு ரோ டூ ஆக மாறும், ரோ டூ ரோ ஒன்னாக மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா ரோ டூ ரோ ஒன் எழுதலாம், one minus one one one. ஓகேவா? இப்போ ரோ ஒன்னு ரோ டூ எழுதலாமா? அப்போ two two one five. Next three one two ஃபோரா, அது தேர்ட் ரோ. என்ன சேஞ்சும் இல்லைனாலும் தேர்ட் ரோ அப்படியே தான் வரப்போகுது, நம்ம என்ன சேஞ்சுமே பண்ணல இல்லையா? ஓகே, இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுக்கு என்ன எய்ம், எக்லான் ஃபார்ம் கொண்டு வரணும். எக்லான் ஃபார்ம்னா என்ன என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு மேட்ரிக்ஸ்லையும் எப்பயுமே என்ன இருக்கும், டயக்னல் இருக்கும். ஓகேவா? இதுதான் டயக்னல். சென்ட்ரா ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்ட் பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் இது லைன் வரைஞ்சிங்கன்னா அதான் நமக்கு டயக்னல் வரும். அது பிரின்சிபல் டயக்னல். இந்த பிரின்சிபல் டயக்னலுக்கு கீழே இருக்க எலமெண்ட்ஸ் என்னவா இருக்கணும், நம்மளுக்கு ஜீரோஸாக இருக்கணும். ஜீரோவா இல்லைன்னா மாற்றணும். அப்படி நம்ம மாற்றிட்டோம்னா நம்ம அதை என்னன்னு சொல்லலாம், எக்லான் ஃபார்ம்னு சொல்லலாம். ஓகேவா? டன்னா it is in echelon form அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ பாருங்க, இப்போ இது எக்லான் ஃபார்மாக மாற்றணும். இது த்ரீ பிளேசஸ்ல நம்மளுக்கு ஜீரோ வரணும். ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் இது ரெண்டுத்தையும் நம்ம ஜீரோ ஆக்கிடலாம். அப்படி தான் பண்ண முடியும். அப்புறமா இது நம்ம ஜீரோ ஆக்கலாம். ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபர்ஸ்ட் ஸ்டே இதில் ஆப்ரேஷன்ஸ் நம்ம ரோ ஆப்ரேஷன்ஸ் பண்ணி பண்ணி என்ன பண்ண போகிறோம், டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பண்ணி பண்ணி எக்லான் ஃபார்ம் கொண்டு வர போகிறோம். இப்போ நம்ம செகண்ட் ரோவும் தேர்ட் ரோவும் சேர்த்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம நெக்ஸ்ட் என்ன ஆப்ரேஷன் பண்ண போகிறோம்னா ரோ டூ. ரோ டூவில் என்ன பண்ண போகிறோம் கேட்டிங்கன்னா, row two minus two row one. Row two இருக்கு இல்லையா, அது நம்ம வந்து டூ ரோ ஒன், ரோ ஒன்னு டூவால் மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதை நம்ம ரோ டூ கூட சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு ஜீரோ வந்துடும். எப்படி? இங்கே ஒன் இருக்குது, இதை நம்ம டூவால் மல்டிப்ளை பண்ணால் டூ வந்துடும். இப்போ டூ மைனஸ் டூ ஜீரோ தானே. ஓகே, இப்போ ரோ த்ரீக்கு என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா row three minus three row one பண்ண போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரோவில் ஒன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாகிடுச்சு. ஓகேவா? எப்படி? ஏன்னா இங்கே நம்மளால் டூவால் மல்டிப்ளை பண்ணால் அந்த அந்த மல்டிபிள் ஆகிடும், த்ரீயால் மல்டிப்ளை பண்ணால் அந்த மல்டிபிள் ஆகிடும். நம்மள என்ன பண்ணலாம், டேரெக்டாக சப்ராக்ட் பண்ணி ஜீரோ வர வச்சுக்கலாம். ஓகேவா? இதுக்காக தான் நம்ம ஒன்று ஃபர்ஸ்ட் இடத்துல வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த ட்ரா டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் நம்ம வந்து ரஃப் காலமில் போடலாம். இதுக்கு நம்மளுக்கு தனியாக மார்க்ஸ் கிடையாது. ஆனால் ஃபைனல் ஆன்சருக்கு உங்களுக்கு மார்க்ஸ் இருக்குது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ரோ டூ போடலாம்.
Row two row two first அப்படியே எடுத்து எழுதிங்க. இதான row two, row two. Okay, அப்போ டூ டூ ஒன் ஃபைவ். இப்போ ரோ ஒன்னு டூவால் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கோங்க. டூ ரோ ஒன், அப்புறம் இதை சப்ட்ராக்ட் பண்ணணும். ஓகேவா? ரோ ஒன் என்னது? இதுதான் ரோ ஒன். அதை நம்ம டூவால் மல்டிப்ளை பண்ணோம்னா டூ மைனஸ் டூ டூ டூவா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இதை நம்ம அப்படியே சப்ராக்ட் பண்ணி ஆகணும். அதுக்கு முன்னாடி எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. ஏன்னா இதை நம்ம சப்ராக்ட் பண்ணுறோம். இந்த பார்த்தீங்கன்னா ரெண்டு நெகட்டிவ் இருக்கா, அது ரெண்டு ரெண்டு சேர்ந்து என்ன ஆகும்? பாசிட்டிவ் ஆகிடும். ஓகேவா? இப்போ மைனஸ் டூ ப்ளஸ் டூ வந்து zero, plus two plus two four, அப்புறம் ஒன்று மைனஸ் டூ நம்மளுக்கு எவ்வளோ வரும்? ஒன்று மைனஸ் டூ வந்து மைனஸ் ஒன் வரும். ஏன்னா லார்ஜஸ்ட் நம்பர் வந்து டூ, அதோட சைன் வந்து மைனஸில் இருக்குது. ரெண்டு சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு மைனஸில் வரும். அதனால் minus one. Five minus two, five minus two three. ஓகேவா? இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ரோ டூ, ஃபைனலான ரோ டூ. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஆக்மெண்டட் மேட்ரிக்ஸில் இந்த ரோ டூ எடுத்து எழுதிக்கலாம். அப்புறம் ரோ த்ரீயோட டிரான்ஸ்ஃபர்மேஷனை கண்டுபிடிக்கலாம். இப்போ பார்க்கலாமா? இப்போ பாருங்க, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸில் ஃபர்ஸ்ட் ரோ எடுத்து எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் ரோ என்னது? இது நோ சேஞ்சஸ், அதனால் அப்படியே வரப்போகுது. ஓகேவா? செகண்ட் ரோ என்னது? இதுதான் செகண்ட் ரோ எடுத்து எழுதிக்கலாமா? Zero four minus one three. ஓகேவா? இப்போ நம்ம தேர்ட் ரோ கண்டுபிடிச்சாகணும். தேர்ட் ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் என்னது? தேர்ட் ரோ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ரோ த்ரீ என்னது? இதான் ரோ த்ரீ. அப்போ த்ரீ ஒன் டூ ஃபோர். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? த்ரீ ரோ ஒன்னால் சப்ராக்ட் பண்ணணும். அப்போ ரோ ஒன்னை த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டு இது கூட நம்ம சப்ராக்ட் பண்ணிடணும். அப்போ ரோ ஒன் என்னது? இதான் ரோ ஒன். அது த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ண நம்மளுக்கு என்ன வரும்? த்ரீ மைனஸ் த்ரீ த்ரீ த்ரீன்னு வரும். ஓகேவா? இப்போ நம்ம எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போட்டுடணும். ஓகே, இப்போ நம்ம சப்ராக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரெண்டு சைன் இருந்துச்சுன்னா அது வந்து மைனஸ் ஆஃப் மைனஸ் த்ரீ, அப்போ அது ப்ளஸ் ஆகிடும். ஓகேவா? இதை நீங்கள் மறக்காதீங்க. Okay, plus minus minus plus இல்லையா? இப்போ ப்ளஸ் த்ரீ மைனஸ் த்ரீ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ஜீரோ ஆட், அப்புறமா ஒன்று த்ரீ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ஃபோரு, அப்புறம் டூ மைனஸ் த்ரீ ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணுறோம். ஏன்னா ஆப்போசிட் சைனில் இருக்குது. சேம் சைனில் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணும், ஆப்போசிட் சைனில் இருந்துச்சுன்னா சப்ராக்ட் பண்ணும். அப்புறம் லார்ஜஸ்ட் நம்பரோட சைனை போட்டுடணும். இப்போ த்ரீ தான் லார்ஜஸ்ட் நம்பர், அதோட சைன் நெகட்டிவ்ல இருக்குது. த்ரீ மைனஸ் டூ வந்து ஒன். பார்த்தீங்கன்னா ஃபோர் மைனஸ் த்ரீ ரெண்டு ஆப்போசிட் சைன் சப்ராக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒன் வரும். ஃபோர் தான் லார்ஜஸ்ட் நம்பர், அதனால பாசிட்டிவ். இது நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? Row three. இந்த ரோ த்ரீவே எடுத்து அப்படிங்க எழுதிக்கலாம். Zero four minus one one. இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ரோ த்ரீ. இப்போ நம்மளுக்கு ரோ டூ ஆப்ரேஷன் பண்ணி கிடச்சாச்சு, ரோ த்ரீயும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கிடச்சிருக்கு. நம்மளோட எய்ம் என்னது? இந்த த்ரீ பிளேசஸ்லேயும் நம்மளுக்கு என்ன வரணும்? ஜீரோ வரணும். ஆனால் நம்மளுக்கு டூ பிளேசஸ்ல ஜீரோ வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக இந்த இடத்துல ஜீரோ வர வச்சிட்டோம்னா நம்ம எக்லான் ஃபார்ம் வந்துடும். அதை வச்சு நம்ம கன்சிஸ்டன்சியை கண்டுபிடிச்சிடலாம். பார்க்கலாமா? இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ரோ த்ரீயை தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஏன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ஜீரோ வரணும். ஓகே ஓகே அதே மாதிரி இந்த ரோ த்ரீ ஆப்ரேஷன் நம்ம இப்போ பண்ணுற டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதில் வந்து ரோ ஒன் இன்வால்வ் ஆகக்கூடாது. ஏன்? ரோ டூ மட்டும் தான் இன்வால்வ் ஆகணும், ரோ டூ ரோ த்ரீ மட்டும் தான் இன்வால்வ் ஆகணும். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா ஏற்கனவே ரோ டூ ரோ த்ரீக்கு முன்னாடி ஜீரோஸ் வந்துருச்சு. ஓகேவா? அதை நம்ம சேஞ்ச் பண்ண போகிறது கிடையாது, நம்மளுக்கு தேவையே அதான், ஜீரோஸ் தான் தேவை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரோ ஒன்ல ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் ஒன்னாக இருக்குது. நீங்கள் அதை வச்சு நீங்கள் எந்த operation row two row three கூட பண்ணாலும் நம்மளுக்கு என்ன வந்துடும், அந்த ஜீரோ போயிட்டு வேறு ஏதாவது ஒரு இன்டிஜர்ஸ் வந்துடும். அது நம்மளுக்கு தேவையே இல்லை. ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோ டூ ரோ த்ரீ மட்டும் நம்ம கம்பைன் பண்ணி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ரோ த்ரீ ஃபோக்கஸ் பண்ணலாம். ரோ த்ரீல பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம், row three minus row two பண்ண போகிறோம். ஏன்? ஏன்னா இங்கேயும் ஃபோர் இருக்குது, இங்கேயும் ஃபோர் தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், எடுத்து நம்ம சப்ராக்ட் பண்ணிட்டா நம்மளுக்கு என்ன கிடச்சிரும், ஃபோர் மைனஸ் ஃபோர் ஜீரோ வந்துடுமே. அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சு போச்சு. ஈஸியாக இருக்கு இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் ரோ நம்ம என்ன சேஞ்ச் பண்ணலை, அதனால் அது அப்படியே வந்துடும். செகண்ட் ரோ பார்த்தீங்கன்னா அதுவும் ஒன்றும் சேஞ்ச் பண்ணல, அதுவும் அப்படியே வந்துடும். நம்மளுக்கு தேவையில்லை, செகண்ட் ரோ பண்ண வேண்டாம். அதனால தேர்ட் ரோ தான் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல ஜீரோ வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம சப்ராக்ட் பண்ணி இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எழுதலாமா? இப்போ ரோ த்ரீ எடுத்து எழுதிக்கோங்க. இதான் ரோ த்ரீ எடுத்து எழுதுனா நம்மளுக்கு என்ன வருது, zero four minus one one. இப்போ ரோ டூ ரோ டூ எடுத்து எழுதிக்கோங்க. ரோ டூ எடுத்து எழுதிக்கிட்டா இதான் ரோ டூ. அது எழுதுனா zero four minus one three. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், சப்ராக்ட் பண்ண போகிறோம். கரெக்டாக? ஓகே, எல்லாத்துலேயும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. நெகட்டிவ் நெகட்டிவ் என்ன ஆகும்னு சொல்லியிருக்கேன், பாசிட்டிவ் ஆகும். அதனால பாசிட்டிவ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரோ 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 ஜீரோவோட எது பண்ணாலும் ஜீரோ தான். Four minus plus four minus four plus four minus four சேர்ந்தா zero, minus one minus plus one சேர்ந்தா ஜீரோ. ரெண்டு ஆப்போசிட் சைனு சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு ஜீரோ வருது. இங்கே ஒன்று மைனஸ் த்ரீ, லார்ஜஸ்ட் நம்பர் வந்து த்ரீ தான், அதோட சைன் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. ரெண்டு ஆப்போசிட் சைனு சப்ராக்ட் பண்ணுனா த்ரீ மைனஸ் ஒன் டூ, அப்போ மைனஸ் டூன்னு கிடைக்குது. ஓகேவா? இப்போ இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ஃபைனலான ரோ த்ரீ, ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண ரோ த்ரீ. இதை நம்ம அப்படியே எடுத்து நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், it is in echelon ஃபார்ம்னு எழுதலாமா? ஏன்? ஏன்னா இது பார்த்தீங்களா டயகனலுக்கு கீழே என்ன சொன்ன டயகனல் இதுதான். இந்த டயகனலுக்கு கீழே இருக்க எல்லா எலமெண்ட்ஸும் என்ன வரணும், ஜீரோஸாக வரணும். நினச்ச மாதிரியே வந்துருச்சா? நம்ம அதை கொண்டு வந்தாச்சு. இப்போ ஜீரோஸ் வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன எழுதலாம், therefore it is in echelon ஃபார்ம்னு எழுதலாமா? இப்போ பாருங்க, தேர்ஃபோர் it is, இதுக்கு கீழே நீங்கள் எழுதணும். ஓகேவா? இந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கீழே எழுதணும். It is in echelon ஃபார்ம்னு எழுதணும். ஓகேவா?
echelon form. ஓகேவா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? It is in echelon ஃபார்ம்னு எழுதியாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா கன்சிஸ்டன்சி செக் பண்ணணும். எதை வச்சு? Rank method. Rank method. ஓகேவா? என்ன பண்ணுவீங்க? First rank of A matrix கண்டுபிடிக்கணும், அப்புறம் ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் அது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அப்போ தான் அது கன்சிஸ்டன்ட்னு சொல்ல முடியும். ஈக்குவலாக இருந்துச்சுன்னா கன்சிஸ்டன்ட்டு, ஈக்குவலாக இல்லைன்னா not consistent. ஓகேவா? பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்கான்னு பார்க்கலாம். ரேங்க் ஆஃப் ஏ என்னது? ஏ மேட்ரிக்ஸ் என்னது? இது இது வரைக்கும் தான் ஏ. இது ஃபுல்லாக என்னது? A bar B matrix, augmented matrix. ஓகேவா? இது ஏனா இது ஃபுல்லாக ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இப்போ ஏ மேட்ரிக்ஸோட ரேங்க் என்ன? ரேங்க்னு என்னது? எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்குது, நான் ஜீரோ ரோஸ் எத்தனை இருக்குது? ஓகேவா? எது நம்ம நான் ஜீரோ ரோன்னு சொல்கிறோம்? இதில் ஏதாச்சும் ஒரு எலமெண்ட்டாவது நான் ஜீரோவாக இருக்கணும், எனி இன்டிஜர். ஓகேவா? ஆனால் நான் ஜீரோவாக இருக்கணும், ஜீரோவாக இருக்கக்கூடாது. எல்லாமே ஜீரோவாக இருந்தால் மட்டும்தான் அது நம்ம ஜீரோ ரோன்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஏ மேட்ரிக்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஜீரோ ரோ இருக்குது, ரெண்டு நான் ஜீரோ ரோ இருக்குது. அதனால ரேங்க் வந்து இதுக்கு டூ. இப்போ ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் போட போகிறோம். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்க்கு ரேங்க் என்ன வருது பாருங்க. இதுதான் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னா அது ஃபுல் மேட்ரிக்ஸ். ஓகேவா? இப்போ இதுக்கு ரேங்க் எப்படி கண்டுபிடிப்பீங்க? எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்குன்னு பார்க்கணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன் இருக்குது, டூ இருக்குது, த்ரீ இருக்குது. ஏன் இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மைனஸ் டூ வந்துருச்சு இல்லையா? அது ஒரு இன்டீஜர். ஓகேவா? அப்போ இங்கேயும் ஜீரோ வந்தால் தான் நம்ம அதை ஜீரோ ரோன்னு சொல்லுவோம். அதனால இது நம்ம என்ன சொல்லலாம்? ரேங்க் வந்து இதுக்கு த்ரீன்னு சொல்லலாம். ஓகே, இப்போ இதுலேருந்து நம்ம என்ன கன்க்ளூட் பண்ணலாம்னா, இதில் நம்ம என்ன கன்க்ளூட் பண்ணலாம்? ரேங்க் ஆஃப் ஏ வந்து not equal to rank of augmented matrix. ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸும் ரெண்டுமே சேமாவே இல்லை. அப்போ the system is inconsistent நம்ம எழுதலாமா? எஸ், நம்மளால் எழுத முடியும். எழுதலாமா? இப்போ பாருங்க, therefore the system is inconsistent நம்ம எழுதலாம். ஓகே, இன்கன்சிஸ்டன்ட். ஓகேவா? The system is inconsistent. Okay, இப்போ இன்கன்சிஸ்டன்ட் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? சிஸ்டம் is இன்கன்சிஸ்டன்ட்னு தெரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குன்னு பார்க்கலாமா? இது நம்ம சால்வ் பண்ண சொல்லலை, கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் மட்டும் தான் நம்ம சால்வ் பண்ண சொல்கிறாங்க. இன்கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் அதுக்கு என்ன ரூல்? இன்கன்சிஸ்டண்ட்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு சொல்யூஷனே இருக்காது. ஓகேவா? இன்கன்சிஸ்டண்ட்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு சொல்யூஷனே இருக்காது. அது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ therefore the it has no solution அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? It has, இட்னா என்னது? System has no solution. The system of equations has no solution அப்படின்னு நம்ம எழுதிட்டு கன்க்ளூட் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேவா? இதுக்கு சொல்யூஷனே கிடையாது, ஏன்னா இது ஒரு இன்கன்சிஸ்டன்ட் சிஸ்டம். இது கன்சிஸ்டன்ட் செக் பண்ண சொல்கிறாங்க. கன்சிஸ்டண்ட்டாக இருந்துச்சுன்னா if possible நம்மளை சால்வ் பண்ண சொல்கிறாங்க ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி. நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் நம்ம ஆக்மெண்டட் மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கிட்டோம். அது நம்ம ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் எக்லான் ஃபார்மை கொண்டு வந்தோம். எக்லான் ஃபார்மை கொண்டு வந்துட்டு ரேங்க் கண்டுபிடிச்சோம். ரேங்க் மெத்தடில் ரெண்டு ரேங்க்கும் சேமாக இல்லை, ஆக்மெண்டட் மேட்ரிக்ஸ் சேம் மேட்ரிக்ஸ் சேமாக இல்லை. அப்போ நம்ம என்ன எழுதணும்? இந்த சிஸ்டம் is inconsistent எழுதணும். ஒருவேளை சேமாக இருந்துச்சுன்னா அதுக்கு டூ சினாரியோஸ் இருக்குது. என்னென்ன? Unique solution, infinite many solution. ஓகேவா? ஈக்குவலாக இல்லாததுனால அது என்னன்னு சொல்லலாம், இன்கன்சிஸ்டன்ட் சொல்லலாம். Okay okay first condition satisfy ஆகலனால it is inconsistent, it has no solution. இன்கன்சிஸ்டன்ட்னாலே அதுக்கு என்னது சொல்யூஷன்ஸ் இருக்காது. கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அதுக்கு சொல்யூஷன்றதே இருக்கும் அந்த சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ். ஓகேவா? ஓகே, அவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இதே மாதிரி நிறைய சம்ஸ் பார்க்கலாம். Thank you. Any doubts comment பண்ணி கேட்டுக்கோங்க.